ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. நெல்லிக்காய் வாங்குனீங்கன்னா இது மாதிரி வெல்லத்தில் செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். பச்சையாக சாப்பிடாத பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நெல்லிக்காயில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது, அதனால் நம்ம இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. நெல்லிக்காயை வந்து கழுவிட்டு அப்படியே நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டால் போதும், சூப்பராக வெந்துடும். இப்போ இது நல்லா வெந்துருச்சுங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஆறட்டும். நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அது கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் கிலோ வெல்லம் இருக்கும், அந்த அளவு நான் சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. நல்லா வற்றணும் இந்த தண்ணிலாம். அது வரைக்கும் நம்ம இந்த நெல்லிக்காயில் உள்ள விதையெல்லாம் நீக்கிடலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம வேக வச்சுருக்கனால இந்த விதையெல்லாம் ஈஸியாக வந்துடும். இது மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்ம கட் பண்ணுறதுக்கு. இப்போ இதெல்லாம் விதையெல்லாம் நீக்கிட்டு நம்ம கொதிக்க வச்சுருக்க வெல்லத்தில் இந்த நெல்லிக்காயை சேர்த்துடலாங்க. தண்ணி இல்லாமல் நல்லா வற்ற வச்சுருங்க. பாகு மாதிரி வந்ததுக்கப்புறமா இந்த நெல்லிக்காயை சேர்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நெல்லிக்காய் வந்து பிள்ளைங்கள்லாம் பச்சையாக சாப்பிட மாட்டாங்க, புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். தேன் இருந்தால் தேன்லேயும் ஊற வச்சு கொடுக்கலாம். தேன் இல்லாதவங்க இது மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இதை வந்து இப்படி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம்னா கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.